அன்புள்ள பிதாவே சோதுரம் ஆறுதலின் தெய்வமே சோதுரம் அடைக்கலமே சோதுரம் கெடகமே சுதரம் புகழிடமே சுதுரம் இரத்த கோட்டையே உன்னைத் உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி என்னாலும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே சோதுரம் எங்களை விசாரிப்பவரே சுதுரம் எங்களுடைய நல்ல பரிகாரியே சுதுரம் துதிக்குப் பாத்திரரே சுதிரம் தூயவரே சுதரம் ரட்சகரே சுதுரம் ஆவியானவரே சுதரம் எகவா நிசியே சுதிரம் எகவா சம்மா சுதரம் எகவா சாலும் சோதரம் ஏகவா ஈரே சுதிரம் எல்சடாய் சுதரம் யோசனையில் பெரியவரே சுதரம் செயல்களில் வல்லவரே சோதரம் விடியர் காலத்து விண்மீனே சோதரம் லீலி புஷ்பமே ஜீவ ஜீவத்தண்ணீரே சுதிரம் ஜீவ அப்பமே சுதரம் ஜீவ பலியே சோதரம் வற்றாத நீரூற்றே சுதிரம் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடர்வதற்காக சுதுரம் உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக சுதரம் உம்முடைய கிருபையால் பிழைத்திருப்பதற்காக சுதரம் உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக சுதரம் ஜீவனுள்ள தேவனே சோதரம் தாவிதீன் தேவனே சோதரம் சோதரம் தேங்க்யூலா தேங்க்யூ ஜீசஸ் கர்த்தாவி புதிய நாளை செப்டம்பர் பதினொன்று இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக சோதரம் இந்த புதிய நாளை ஆசீர்வத்திற்காக சோதரம் புதிய நாளிலே உண்ண உடன் முடுக்க இருக்க இருப்பிடம் கொடுத்ததற்காக சோதரம் தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக சோதரம் பொருளாதாரத்தை உயர்த்திற்காக சோதரம் வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வரவைத்திற்காக சோதரம் நாங்கள் சில முன்னும் பின்னும் வருகையிலும் போகையிலும் வலப்பக்கம் உடப்பக்கம் இருந்து பாதுகாத்ததற்காக சுதிரம் எங்கள் தலைமையிலிருந்து ஆசீர்வத்திற்காக சுதந்திரமானவரே சுதந்திரம் அமீன்